அன்பு நேயர்களே வணக்கம். சனிக்கிழமை மிக அற்புதமான நாள். இன்னைக்கு என்ன உற்சவம் தெரியுமா கோயில்களில்? இன்னைக்கு கூடாரை வல்லி. அது கூடாரை வல்லி கிடையாது, கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அப்படின்னுட்டு ஆண்டாள் பாடிய 27வது பாசுரத்தினுடைய முதல் வார்த்தை அந்த கூடாரை வெல்லும்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கூடார வல்லி அப்படின்னுட்டு நமக்கு வழக்கில் வந்து விட்டது. இந்த திருப்பாவை 30 நாள்லேயே இது ரொம்ப விசேஷமான நாள். நமக்கு குடும்பத்தில் பலவிதமான பிரச்சனைகள் இருக்குது. நம்ம எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறுவது கிடையாது. பெண்ணாக இருந்தால் நல்ல வரன் கிடைப்பது கிடையாது. ஆண்களாக இருந்தால் நல்ல பெண் கிடைப்பது கிடையாது. வீட்டிலே சுபகாரியங்களெல்லாம் தள்ளி தள்ளி போகின்றன. திருமணமானவர்களுக்கு அந்யோன்யம் குறைகிறது இல்லையா? ஏதோ ஒரு பிரச்சனை குடும்பத்திலே இருந்து கொண்டே இருக்கிறது. வருமானம் போதவில்லை. இப்போ எல்லாவற்றையும் யார்கிட்ட கேட்கலான்னு சொன்னால் எல்லாவற்றையும் பகவான் தான் தரணும். அவன் தான் எல்லாவற்றையும் வைத்து கொண்டிருக்கிறான். அப்படி சகல ஐஸ்வர்யங்களையும் வைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பகவானிடத்திலே நம்ம கேட்டால் அவன் நிச்சயமாக கொடுப்பான் என்கிற ஒரு நாள் இருக்குது இல்லையா? அந்த நாள் தான் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்கிற பாசுரம் துவங்குகின்ற இந்த கூடாரை வல்லி திருநாள். அன்னைக்கு ரொம்ப இயல்பாக என்ன தெரியுமா பண்ணணும்? அன்னைக்கு கட்டாயமாக நீங்கள் எப்படி பொங்கலுக்கு புதுப்புடவை எடுத்து வைக்கிறீங்களோ அதே மாதிரி ஒரு புது புடவை ஆண்டாளுக்காக, ஏன்னா கூரை புடவைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நல்ல புடவையை எடுத்து வைக்கணும் ஆண்டாளுக்கு. அந்த புடவையை வச்சு நம்முடைய மங்கள பொருள்கள் இல்லையா, மஞ்சள், சீப்பு, கண்ணாடி, குங்குமம், புஷ்பங்கள், வெத்தலை பாக்கு, இந்த மாதிரி எல்லாம் எடுத்து அந்த ஆண்டாள் வளையல், வளையாதி பூஷணம் என்று சொல்றதெல்லாம் மங்கள பொருள்களில் மிகச்சிறந்தது இந்த வளையல். காரணம், இதெல்லாம் போட போகிறாங்க இன்னைக்கு. ஆகையினால இன்னும் உங்களால் எது எதெல்லாம் முடியுமோ, எந்த ஆபரணங்கள் இருக்கோ, புதுசாக ஏதாவது ஆபரணங்கள் வாங்கியிருந்தா, சில பேர் தோடு வாங்கியிருந்தா இன்றைக்கி அந்த பூஜையில் வச்சு போட்டுக்கலாம். வளையல் வாங்கியிருந்தால் பூஜையில் வச்சு போட்டுக்கலாம். செயின் வாங்கியிருந்தால் போட்டுக்கலாம். இல்லை ஏதேனும் பொற்காசுகள் உங்களுடைய எதிர்கால தேவைகளுக்காக நீங்கள் புதிதாக வாங்கினால் இந்த அட்சய திருதியில் என்ன பண்ணுறோமோ அதே மாதிரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இதெல்லாம் வைத்து பெருமாள் படம் இருந்தால் பெருமாள் படம், ஆண்டாள் படம் இருந்தால் ரொம்ப விசேஷம். இந்த குத்து விளக்கு ஏற்றி வச்சு இன்றைக்கி பூஜையில் இதெல்லாம் வச்சு படைச்சி அதோட நிவேதனம் பண்ணணும். இன்றைக்கி என்ன நிவேதனம் பண்ணணும் தெரியுமா? சக்கரை பொங்கல் கிடையாது, புளியோதரை கிடையாது, சுண்டல் கிடையாது, வடையன்னம் கிடையாது. இன்றைக்கி என்ன வைக்கணும் என்று சொன்னால் கொஞ்சம் வெண்ணெயை, கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு வைக்கிற மாதிரி கொஞ்சம் வெண்ணெயை வைக்கணும். என்ன ஒன்று, பால் சோறு, அதாவது அக்கார அடிசில்னு சொல்லுவாங்க. இந்த அக்கார அடிசில் எப்படி பண்ணுவாங்க? வில்லிபுத்தூரில் இந்த அக்கார அடிசில் பண்ணுவாங்க. இந்த அக்கார அடிசில் பார்த்தீங்கன்னா ஒரு 250 கிலோ பச்சரிசி, ஒரு 120 லிட்டர் பாலில் போட்டு அதை காய்ச்சுவாங்க. அதில் 15 கிலோ கற்கண்டு போடுவாங்க. இதெல்லாமல் ஏராளமான முந்திரி, பாதாம், திராட்சை இவைகளையெல்லாம் போட்டு நிறைய நெய்யை ஊற்றி, அந்த நெய்யங்கிறது பார்த்திங்கன்னா அடி தட்டக்கூடாது, அந்த அளவுக்கு நெய்யை ஊற்றி அதை ரொம்ப பக்குவமாக செஞ்சு அதை பெருமாள் இடத்துல வைப்பாங்க. அப்படி வைக்கக்கூடிய நாள் நமக்கு அந்த பக்குவம் தெரிந்தால் செய்யலாம். இல்லாவிட்டால் பாலிலே அன்னத்தை சக்கரை பொங்கல் மாதிரியே செஞ்சு, ஆனால் நிறைய நெய்யை ஊற்றி தண்ணீரை விட பாலிலே அதுக்கு ஏன்னா வேகணும், அதனால் பால் சோறு. இதுக்கு அக்காராடிசில்னுட்டு இன்னொரு இடத்துல ஆண்டாள் சொல்கிறான். ஆனால் இந்த பாசுரத்தில் பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார அப்படின்னுட்டு ஒரு வரியை அவ கொடுத்துருக்குறா. என்ன அர்த்தம் என்று சொன்னால், அந்த பால் சோறை கையில் எடுத்தோம்னா அதில் இருக்கிற நெய் பார்த்தீங்கன்னா அப்படியே செக்ரிகேட் ஆகி நம்முடைய முழங்கை வழியாக அந்த அளவுக்கு நெய் ஊற்றணும். இன்னைக்கு ஒரு நாள் நான் ஆண்டாளுடைய திருப்திக்கு பண்ணுறோம் இல்லையா? முழங்கை வழிவார என்ன பண்ணணும்? கூட இருந்து குளிர்ந்தேல் உரம்பாவை. நீ போய் சாமியை கும்பிட்டுட்டு நீ பாட்டு கொஞ்சம் பிரசாதம் சாப்பிட்டு போன்னு சொல்லக்கூடாது. இன்னைக்கு மட்டுமாவது எல்லாரும் இணைந்து ஆண்டாளை நினைத்து கொண்டு, அதுவும் முடிஞ்ச பூஜை அறையிலேயே உண்ணணுமா, அல்லது ஒரு ஆண்டாளுடைய படத்தை எதிர்க்க வைத்து கொண்டு சாப்பிட வேண்டுமா? விளக்கேற்றி வச்சு ஆண்டாள் படத்தை வச்சு, இந்த ஆண்டாள் படத்துக்கு முன்னாடி கண்ணனும் ஆண்டாளும் இருக்கக்கூடிய படம் அல்லது பெருமாள் இருக்கக்கூடிய படம், இந்த படத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து சாப்பிடணுமா? ரொம்ப முக்கியம். கோயிலில் போய் செய்கிறது இன்னும் விசேஷம். அங்கே இன்னும் நமக்கு இந்த இடத்துல நமக்கு தேக பந்துக்கள் இருப்பாங்க, அந்த இடத்துல ஆத்ம பந்துக்கள் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு இடம் இன்னும் சிறப்பு. கோயிலில் நிச்சயமாக இன்னைக்கு இருக்கும். நாறு நரும்பொழில் மாலிரும் சோலை நம்பிக்கினா 100 தடா வெண்ணெய் வாய் நேர்ந்து வைத்தேன், 100 தடா அக்கார அடிசில் சொன்னேன் அப்படின்னுட்டு ஆண்டாள் கொஞ்சமாக வைக்கக்கூடாதான். கண்ணனுக்கு உலகம் உண்ட பெருவாய் நிலையா கொஞ்சமாக வச்சா போருமா, என்னம்மா இவ்வளவு கொஞ்சமாக பண்ணியிருக்கிறேன்னு கேட்க மாட்டானா? அதனால் நிறையா பண்ணணும். அன்னைக்கு நம்ம சாப்பிடணும், மற்றவங்களுக்கும் இந்த பிரசாதத்தை கொடுக்கணும். அதன் மூலமாக ஆண்டாளுடைய அருள் எல்லோருக்கும் போய் சேரணும். அதனால் இந்த வேண்டுகோளோடு இன்னைக்கு நீங்கள் கூடாரைவல்லி செய்ய வேண்டும். ஒரு புது ஆடை, ஏன்னா ஆண்டாள் சொல்லிக்கிட்டே வரா. பாடி பறை கொண்டு யாம்பெரும் சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம். ஆடை உடுப்போம். ஆடை உடுப்போம் என்ன அர்த்தம்? புத்தாடை, இறைவனுக்கு படைக்கப்பட்ட நல்ல ஆடை, எம்பெருமான் பரிசாக தந்த ஆடை என்னட்டு அவங்கிட்ட வச்சு பிரசாதமாக எடுத்துக்கிட்டு அந்த புத்தாடை அணிய வேண்டும். ஆடை உடுப்போம். அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து, இந்த சோறே தெரியாத அளவு நல்ல நெய்யை போட்டு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார, ஒரு வாய் அப்படி எடுத்தோம்னு சொன்னால் அப்படியே வழியணுமா. அப்படிப்பட்ட கூட இருந்து குளிர்ந்து அதுதான் முக்கியம். எல்லாம் ஒன்றாக இருந்து, இதுக்கு பேர் தான் விருந்து.
இந்த விருந்தை அன்றைக்கு அவசியம் நாம் உண்ண வேண்டும். அப்படிப்பட்ட கூடாரவல்லி திருநாளில் இப்படி யாரெல்லாம் பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஆண்டாளுடைய திருவருள் கட்டாயமாக கிடைக்கும். ஆண்டாளுடைய திருவருள் கிடைத்துவிட்டால் பெருமாளுடைய திருவருள் கேட்காமலேயே கிடைத்துவிடும். காரணம், ஆண்டாளுடைய பரிந்துரை அப்படிப்பட்டது. அதனால்தான் வைகுந்த வான்போகத்தை இழந்து ஆழ்வார் திருமகளாராய் ஆடிப்புறத்திலே அவதரித்தாள் அந்த ஞானப்பூங்கொடி. அந்த ஞானப்பூங்கொடியான ஆண்டாளுடைய திருவடிவாரங்களுக்கு அன்றைக்கு பல்லாண்டு பாட வேண்டும், அவளை நினைக்க வேண்டும். நம்முடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றி வைப்பாள். ரொம்ப எளிமையான விஷயம். திரும்ப சொல்கிறது அப்படிதான். அன்றைக்கி நல்லா குளிச்சு கிழிச்சு சுத்தப்படுத்தி வீட்டில் எல்லாம் கோலம் போட்டு நல்லா மாக்கோலமாக போட்டு அன்னைக்கு விளக்குகளெல்லாம் ஏற்றி வச்சு வெளியில் பூஜை அறையில் எல்லாம் விளக்கு ஏற்றி வச்சு இந்த அக்கார அடிசில் என்று சொல்லக்கூடிய இந்த பால் சோறு, நெய் போட்ட பால் சோறும் கொஞ்சம் வெண்ணையும் வச்சு, புத்தாடைகள் எடுத்திருந்தால் புத்தாடைகளை வச்சு, ஆடை அணிகலன்கள் அவற்றையெல்லாம் பூஜை அறையில் வைத்து ஒரு தூபதீபம் காண்பித்து இந்த கூடார வெல்லும் சீர் கோவிந்தா என்கிற பாசனம் வருது பார்த்தீங்களா, அந்த பாசனத்தை படித்து அன்னைக்கு தீபாராதனை பண்ணி ஆண்டாளை நினச்சிக்கிட்டு இதை சாப்பிட்ணும். இல்லாட்டி பக்கத்தில் இருக்கிற ஒரு கோயிலில் போய் இதே மாதிரி உற்சவம் நடக்கும், அந்த உற்சவத்தில் கலந்துக்கிட்டு அந்த பிரசாதத்தை ஆண்டாளை வணங்கி அந்த பிரசாதத்தை எடுத்து வந்து நம்ம சாப்பிட்ணும். அப்படி செஞ்சோம்னு சொன்னால் நம்முடைய கோரிக்கைகளெல்லாம் ஆண்டாள் கட்டாயமாக நிறைவேற்றி வைப்பாள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு உற்சவம்தான் கூடாரைவல்லி உற்சவம்.